They call me a god. They call me a god. They call me a god. Let's go.
வணக்கம் மக்களே. கோவிலுக்கு அழகு கோபுரம், திருவிழாக்கு அழகு அந்த கோவிலுடைய தேர் தாங்க. இந்த தேரானது அழகா மட்டும் இல்லாத அந்த கோவிலுக்கும் பெருமையும் சேர்க்குதுங்க. ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர்னு பார்த்தோம்னா நம்ம திருவாரூர் கோயில் தேர் தாங்க. இது ஆழித்தேர், மிகப்பெரிய தேருங்க, ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். அடுத்தது இரண்டாவது மிகப்பெரிய தேர் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் தேர் தாங்க. ஆசியாவிலேயே மூன்றாவது மிகப்பெரிய தேர் எந்த கோயிலுடைய தேருன்றது உங்களுக்கு தெரியுங்களாங்க? இந்த கோயில் தேர் அசைஞ்சு வர அழகு அவ்வளோ அழகா இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கோயில் தேரானது அந்த கோயிலுக்கு மட்டும் பெருமை இல்லைங்க, கொங்கு நாட்டுக்கே பெருமையா இருக்குதுங்க. அது எந்த கோயில் தேர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமது அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயிலுடைய தேர் தாங்க. இந்த தேர் வந்து மைசூர் மகாராஜாவினால அன்பளிப்பா கொடுக்கப்பட்டது. இது எண்பதுகளின் இறுதியில வந்து ஒரு சில தீ விபத்தால எரிஞ்சு போயிருது. மறுபடியும் தொண்ணூறுகளின் ஆரம்பத்துல கோயமுத்தூர் கௌமார மடாலய மடாதிபதியால இந்த தேர் வந்து செய்யப்படுதுங்க. இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த இந்த கோவில் தேர் திருவிழாவானது ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாசம் வருங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாட்கள் இந்த தேர் திருவிழா நடக்குங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்துக்கான கோவில் சித்திரை தேர் திருவிழா தேதி அறிவிச்சிருக்காங்க. வருகிற சித்திரை ஒன்னாம் தேதி அதிகாலை மூன்று மணிக்கு கொடியேற்றத்துடன் இந்த தேர் திருவிழாவானது தொடங்குதுங்க. தொடர்ந்து பதினாலு நாள் நடக்க இருக்கு. கொடியேற்றம் முடிஞ்சவனே அன்று இரவு திருமுருகன் பூண்டியிலிருந்து திருமுருகநாதர் வருகிறாருங்க. சித்திரை ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை சூரிய சந்திர மண்டல காட்சிகள் நடக்க இருக்கு. சித்திரை மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகார நந்தி, கிளி, பூதம், அன்ன வாகன காட்சிகள் இருக்குதுங்க. சித்திரை நான்காம் தேதி புதன்கிழமை கைலாச வாகனம், புஷ்ப விமான காட்சிகள் இருக்குங்க.
சித்திரை அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு பஞ்சமூர்த்திகள் காட்சி மற்றும் புறப்பாடு நடக்க இருக்கு. சித்திரை மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை கற்பக விருட்சம் திருக்கல்யாண உற்சவம். அவிநாசி அப்பருக்கும் பெருங்கருணை நாயகி அம்மனுக்கும் திருக்கல்யாணம் நடக்க இருக்கு. அப்ப வந்து யானை வாகன காட்சிகளும் இருக்கும். சித்திரை ஏழாம் தேதி சனிக்கிழமை காலையில பூரம் நட்சத்திரத்துல பஞ்சமூர்த்திகள் திருத்தேர்ல எழுந்தருள்றாங்க. சித்திரை மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருவடம் பிடிச்சு இழுக்கிறாங்க. இந்த தேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள்ல முடிஞ்சிடாதுங்க. முதல்ல சித்திரை எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேரை பிடிச்சி இழுத்து வடக்கு ரத வீதியில கொண்டு போய் நிறுத்துறாங்க. சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மறுபடியும் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து கொண்டு வந்து நிலையில நிறுத்துறாங்க. சித்திரை பத்தாம் தேதி காலையில அம்மன் தேர், ஸ்ரீ சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், கரிவரதராஜ பெருமாள் தேர்கள் எல்லாமே வலம் வருதுங்க. சித்திரை பதினொன்னாம் தேதி புதன்கிழமை காலை வண்டித்தாரை, இரவு பரிவேட்டை நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கு. சித்திரை மாதம் பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை தெப்பத்தேர் நிகழ்வு இருக்குதுங்க. சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை நடராச பெருமாளுக்கு சிறப்பு தரிசனம் மற்றும் கொடியிறக்கம் அன்னைக்கு இரவு நடக்குதுங்க. சித்திரை பதினான்காம் தேதி சனிக்கிழமை காலையில மஞ்சள் நீர் விழா, இரவு வந்து பாத்தீங்கன்னா மயில் வாகன காட்சி இருக்கு. இதோட இந்த சித்திரை தேர் விழா நிறைவடையுதுங்க. பக்தர்கள் அனைவரும் தவறாமல் அனைத்து நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.